இப்போ பாருங்கள், எந்த பெரிய நண்டு நாங்கள் பிடிக்க வந்துருங்க பாருங்க கொல்லிக்கு. ஆ கையை பிடிச்சி கடிக்குது.
ஐயோ கடிக்குது பாருங்க, எவ்வளோ பெரிய நண்டு பாருங்க.
அப்பா போடுங்க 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 போடுங்க, சேத்தால பிடிங்க.
பாரு நண்டு பிடிக்க வந்த ஆள் பாருங்க, எவ்வளோ பெரிய ஆள் பாருங்க. நண்டு பார்த்துட்டு எட்ட ஓடி போகிறாங்க அவங்க.
நாங்களாம் வந்து சரியான நண்டெல்லாம் பிடிப்போங்க. அங்கே பாருங்கள் கொடுக்கு, அதை பார்த்து இந்த கொள்ளுவலி நண்டு எப்படி இருக்குது பாருங்கள்.
போய் எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்க.
இதோட கையை பிடிச்சி என் கையை பிடிச்சி வடுக்கு வடுக்குன்னு கடிக்குது. காட்டுங்க, அந்த பையை போட்டுருவோம். அதில்
பாருங்க வயல் எப்படி இருக்கு பாருங்க. பாருங்க மருந்து அடிச்சுட்டு போறாங்க அந்த அண்ணன். எப்படி எவ்வளோ பச்சை பசேன்னு இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, எல்லாரும் பயிர் வளர்த்துட்டு பயிர் வளர்த்து வச்சிருக்காங்கன்னு பேரு. எங்க வீட்டுக்காரங்க பில்லும் சேர்த்து வளர்த்து வச்சிருக்காங்க பாருங்க. பில்லு இருக்கு இதுல பாருங்க, நெல் ப நெல் இருக்கு பாருங்க. நம்ம கொல்லையில் மட்டும்தாங்க பில்லு அதிகமாக இருக்கு. எல்லாரும் நெல் வளர்த்து வைங்கன்னா பில்லை சேர்த்து வளர்த்து வச்சிருக்காரு எங்க வீட்டுக்காரங்க.
நண்டு பிடிக்கிறியான்னு கேளாமா?
இந்த ஓட்டையில் இருக்குமா?
நண்டு பிடிக்க வந்திருக்காங்க இன்னைக்கு இவங்க. ரெண்டு நண்டு பிடிச்சி நண்டுன்னு சொன்னதும் எட்ட ஓடி போயிறாங்க. அவங்க தான் நண்டு இருக்கிற இடத்த சொ காட்டுறாங்க, ஆனால் அவங்க பிடிக்க மாட்டாங்க. வரப்பு கட்டுறாங்க அவங்க பாருங்க. தண்ணி கொல்லையில் கிடக்கிற தண்ணிலாம் வாய்க்காலுக்கு தான் வெட்டியாக போகுது. கொஞ்சமாக தான் தண்ணி கிடக்கு. அதனால் மடை கட்டுறாங்க. தண்ணி வேஸ்ட்டாக காடை ஆற்றுல போய் கலக்காத அளவுக்கு மண்ணள்ளி மடை கட்டுறாங்க. ஆண்டா இருக்கு இருக்கும் வர இரு. ரெண்டே நண்டு தான் அமுட்டுது, அதை கையில் வச்சிருக்காங்க. நண்டு எங்கே இருக்குன்னு தேடுறாங்க பாருங்க.
இதுதாங்க எங்கள் ஆறு. இந்த ஆற்றை கடந்து தாங்க நாங்கள் எங்கள் வயல்வெளிக்கெலாம் வரணும். பார்த்துக்கோங்க. நண்டு பிடிக்க போகிறாங்க. வாங்க நம்மளும். ரிஷி நண்டு ராட்சச நண்டு அவங்க அவங்க பேர். எங்கள் வீட்டு சின்னவங்க வச்சுருக்காங்க. அவங்க வழியாக தான் நாங்கள் வரணும் நாளைக்கு வயலுக்கு. தண்ணியை கடந்து தான் வரணும்.